கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி திருத்தூதர் புனித அந்திரேயா திருவிழா. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் நான்கு வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறை அனுபவத்தை பெற்று இறை சாட்சியாக வாழ்ந்த புனித அந்திரேயாவுடைய விழாவை சிறப்பிக்கிற நாளிலே அவருடைய பெயர் கொண்ட ஒவ்வொருவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். ஆண்டவர் தாமே புனித அந்திரேயாவின் பரிந்துரையின் வழியாக நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து இறை திருவுளத்திற்கு ஏற்றார் போல நம்மை வழி நடத்துவாராக. அன்பு சொந்தங்களே, அழைத்தல் என்பது இறைவனுடைய ஒப்பற்ற ஒரு கொடை. யோவான் புத்தகம் பதினைந்து பதினாறிலே படிப்பதை போல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி இயேசு தன் சீடர்களுக்கு சொல்வதை போல ஒவ்வொருவருமே வெவ்வேறு நிலைகளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். குருவாக, துறவரத்தாராக, குடும்பத்தில் தாய் தந்தையாக, சகோதர சகோதரிகளாக, இப்படி வெவ்வேறு நிலைகளிலே நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இப்படி இறை அருளால் கிடைக்கின்ற இந்த அழைத்தலை நாம் எந்த அளவிற்கு ஒத்திசைவு கொடுத்து இறை அனுபவத்தை பெற்று அதை பிறரோடு பகிர்ந்து இயேசுவின் அருகிலே அனைவரையும் கொண்டு வந்து சேர்க்கின்ற அவருடைய சாட்சிகளாக வாழ்கின்றோம் என்பதை பற்றி சிந்திக்கத்தான் புனித அந்திரேயாவுடைய விழாவின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். அழைக்கப்பட்ட அனைவருமே அந்த அழைப்பிற்கு செவிமடுப்பதில்லை. மத்தேயு நற்செய்தி இருபத்தி இரண்டு பதினான்களை படிக்கின்ற பொழுது, அழைக்கப்பட்டவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலரே என்கின்ற அந்த வார்த்தைக்கு ஏற்றார் போல எத்தனையோ நேரங்களிலே நம்மை தேடி வருகின்ற அழைப்பை நாம் தட்டி கழித்து விடுகின்றோம். அப்படி இல்லாமல் இறைவன் கொடுத்த அழைப்பை முழுமையாக ஏற்று இறைவனை அனுபவித்து இறைவனோடு இணைந்து தன்னால் முடிந்த அளவிற்கு அனைவரையும் இறைவன் அருகிலே கொண்டு வந்து சேர்த்து இறை சாட்சியாக மறை சாட்சியாக மடிந்தவர்தான் புனித அந்திரேயா. ஒப்புமை நற்செய்தி இவருடைய அழைப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது, மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இவரும் இவருடைய சகோதரரும் இவருடைய தோழர்களுமாக இருக்கின்ற யோவானும் யாக்கோப்பும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதைதான் இந்த நற்செய்தியில் நாம் படிக்கின்றோம். யோவான் நற்செய்தி அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இயேசுவால் அழைக்கப்பட்ட முதல் சீடர் இந்த அந்திரேயதான். இவர் பெத்சாயிதா ஊரை சார்ந்தவர். இவருடைய சகோதரர் சீமோனோடும் இவருடைய தந்தையோடும் இணைந்து மீன் பிடிக்கும் தொழிலை செய்து கொண்டிருந்தவர். இவருடைய தோழர்களாக இருந்தவர்கள் தான் செபதேயுவின் மக்களாக இருக்கின்ற யோவானும் யாக்கோப்பும். இவர்தான் தன்னுடைய சகோதரன் சீமோனையும் பிலிப்பு, நத்தானியேல் இவர்களையெல்லாம் இயேசுவின் அருகிலே கொண்டு வருகின்ற, இயேசுவின் அழைத்து வருகின்ற ஒரு வாய்க்காலாக செயல்பட்டதாக யோவான் நற்செய்தியிலே சொல்லப்படுகின்றது. இயேசுவோடு இணைந்து வாழ்ந்தவர் இவர். இயேசு இறந்த பிற்பாடு ரஷ்யாவையும் அதை சூழ்ந்து இருக்கின்ற பகுதிகளுக்கு இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கச் சென்றதாகவும், அங்கே அவர் மறைசாட்சியாக மடிந்ததனாலே இவர் ரஷ்யாவினுடைய பாதுகாவலராக திருச்சபையால் உயர்த்தப்பட்டிருப்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இவருடைய இறுதி நாட்களை நாம் படிக்கின்ற பொழுது இவர் இவர் பத்தாரஸ் என்கின்ற பகுதியிலே நற்செய்தி பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பகுதியின் ஆளுநராக இருந்தவர் எஜேடிஸ். இவருடைய மனைவி மாக்சிமில்லா மிகவும் கொடிய நோயினாலே வேதனைப்பட்டு இறக்கும் தருவாயிலே இருந்ததாகவும், இவர் அவருக்கு சுகம் கொடுக்க மாக்சிமில்லா கிறிஸ்தவராக மாறுகின்றார். இதை அறிந்தவுடன் ஆளுநன் எஜேட்டிஸ் கோபம் கொள்ளுகின்றான். புனிதரை அழைத்து கண்டிக்கின்றான். ஏழு சவுக்கடிகள் கொடுத்து அவரை தண்டிக்கின்றான். ஆயினும் புனிதர் தன்னுடைய இறைவாக்கு அனுபவத்தை பகிராமல் அவர் நிறுத்த முடியாது. அவர் தொடர்ந்து இந்த நற்செய்தி பணியை ஆற்றிக் கொண்டிருப்பதனாலே ஆத்திரமடைந்த அவர் எக்ஸ் வடிவிலே சிலுவை செய்து அதிலே இவரை அறைந்து இவரை கொலை செய்ததாகவும், இவர் தலை வெட்டப்பட்டு இருந்ததாகவும், மறைசாட்சியாக மடிந்ததாகவும் இவருடைய வரலாறு சொல்லுகின்றது. இவரும் இயேசுவோடு இருந்த அனுபவத்தை நற்செய்தியாக எழுதியதாகவும், தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இவருடைய இந்த நற்செய்தி அனுபவத்தை தங்களோடு பகிர்ந்து அதை படித்து பலன் பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. முதல் இரண்டு நூற்றாண்டு ஏற்பட்ட அந்த தீ விபத்திலே இவர் எழுதிய அந்த நற்செய்தி முழுவதுமாக எரிந்து சாம்பலானதாகவும் சொல்லப்படுகின்றது. இவரை பற்றி அறிந்து கொள்வதற்கு நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு உதாரணம் என்னவெனில், அவர் எழுதிய அந்திரேயாவின் பணிநூல் என்கின்ற புத்தகம். இது திருச்சபையில் அங்கீகரிக்கப்படாதிருந்தாலும் இவர் இந்த நூலிலே பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்ததாகவும், இறந்தவர்களை உயிர்ப்பித்ததாகவும், பேய் பிடித்த மனிதர்களை பேயிலிருந்து விடுதலை கொடுத்ததாகவும், நீர்க்கோவை நோயினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சுகம் கொடுத்ததாகவும் இவருடைய சாட்சிய வாழ்வு அமைந்ததாக சொல்லப்படுகின்றது. புனித அந்திரேயருடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே புனிதர் வழியாக இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் என்ன? இன்றைய நாளிலே நாம் இயேசுவின் சாட்சிகளாக, இயேசுவின் மறையை போதிப்பவர்களாக இருப்பதற்கு தேவையான முக்கியமான குணாதிசயங்களை இங்கே மிக தெளிவாக இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஒன்று, தேடல். அந்திரேயா இயேசுவின் சீடராக மாறுவதற்கு முன்னால் யோவான் நற்செய்தி அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவானுடைய சீடராக இருக்கின்றார். அவர் திருமுழுக்கு யோவான் வழியாக உண்மையை உண்மை நெறியை தேடிக்கொண்டிருந்திருக்கலாம். திருமுழுக்கு யோவான் இயேசுவை இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சொல்லி சுட்டி காட்டியவுடன் அவர் இயேசுவை பின்தொடர்கின்றார். எங்கே தங்கியிருக்கின்ற சொல்லி கேட்டு அவரோடு தங்குகின்றார். அவருடைய அவரை கண்டுகொள்ளுகின்றார். அந்த கண்டுகொள் என்பது அந்த அனுபவத்தை பெறுகின்றார். இந்த அனுபவமே மற்றவர்களை இயேசுவின் அருகிலே கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கின்றது. தேடல் இயேசுவை கண்டுகொள்ளச் செய்தது, இயேசுவை கண்டுகொண்டது அனுபவமாக மாறியது. அந்த அனுபவமே அவரை திருத்தூதராக சீடத்துவத்திலே பங்கெடுக்கச் செய்தது. இரண்டாவதாக அவரிடம் காணப்பட்ட தாழ்ச்சி என்கின்ற குணம். யோவான் நற்செய்தி அடிப்படையிலே அந்திரேயதான் தன்னுடைய சகோதரர் பேதுருவையும் மற்றும் பிலிப்பு, நத்தானியேல் இவர்களெல்லாம் இயேசுவின் அருகிலே கூட்டி வருபவராக இருக்கின்றார். இயேசுவின் நெருங்கிய வட்டத்திலே அவரோடு வாழ்ந்தவர்களிலே பேதுருவும் யோவானும் யாக்கோப்பின் பெயர் இருக்குமே ஒழிய அந்திரேயாவின் பெயர் இருக்காது. இவரால் முதலாக இயேசுவின் சீடராக மாறியவர். இருந்தாலும் தன்னால் அழைக்கப்பட்ட தன் சகோதரனோ மற்றவர்களோ முன்னிலைப்படுத்தப்படுகின்ற பொழுது தான் நிராகரிக்கப்படுகின்ற சொல்லி அந்திரேயா அங்கே முணுமுணுத்ததாகவோ கோபப்பட்டதாகவோ அதை எதிர்மறையான நிகழ்வாக வெளிப்படுத்தியதாகவோ நற்செய்தி சுட்டி காட்டவில்லை. எப்படி திருமுழுக்கு யோவான் சொன்னாரோ, அவர் வளர வேண்டும், நானோ குறைய குறைய வேண்டும் என்கின்ற தன்னுடைய குருவினுடைய பாடங்களை முழுமையாக உள்வாங்கியதினாலே தன்னால் அழைத்து வரப்பட்ட தன்னுடைய சகோதரர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற பொழுது இவர் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளுகின்றார். தனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இயேசுவை பிறருக்கு அறிவிக்கின்றார். நம்மில் எத்தனை பேருக்கு இந்த குணம் இருக்கின்றது? எத்தனையோ நேரங்களிலே நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் உயர்கின்ற பொழுது, மேன்மையை காணுகின்ற பொழுது உள்ளத்திலே பொறாமை, கோபம், வெறி, முணுமுணுப்பு, குறை காண்பது இவையெல்லாம் நம்மிடம் இருக்கின்றதே, இதை எடுத்து போட வேண்டும் என்று சொல்லி அந்திரேய வழியாக கடவுள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். மூன்றாவதாக தான் கண்டுகொண்ட அனுபவித்த இயேசுவை பிறரும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான குணம். ஏற்கனவே சொன்னதை போல இயேசுவை கண்டுகொண்ட அந்திரேயா மற்றவர்களை இயேசுவிடம் அழைத்து வருகின்றார். யோவான் புத்தகம் ஆறிலே ஒன்றிலிருந்து பதினைந்து வரை இருக்கின்ற வசனங்களிலே அப்பம் பழுகு பெருகுவதற்கு காரணமாக இருக்கின்றார். கூட்டத்தின் மத்தியிலே இருந்த ஒரு சிறுவனிடம் இருக்கின்ற ஐந்து வாற்கோதுமை அப்பங்களை சிறு சில மீன் துண்டுகளையும் இயேசுவின் அருகிலே கொண்டு வந்து அந்த சிறுவனை இயேசுவின் அருகிலே அழைத்து வந்து இயேசுவிடம் அதை கொடுத்து அங்கே அற்புத நிகழ்வதற்கு காரணமாக இருக்கின்றார். யோவான் புத்தகம் பனிரெண்டுல இருபது இருபத்தி ரெண்டுல படிக்கின்ற பொழுது திருவிழாவுக்கு வந்திருந்த கிரேக்கர்கள் இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி பிலிப்புவிடம் சொன்ன பொழுது பிலிப்பு அந்திரேயிடம் சொல்ல கிரேக்கர்களையும் பிலிப்புவையும் இயேசுவின் அருகிலே அழைத்து வந்து இறை அனுபவத்தை கொடுக்கின்றார். திருத்தூதர்பணி நான்கு இருபதுல நாம் படிப்பதை போல நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எங்களால் எடுத்து பேசாமல் இருக்க முடியாது என்று திருத்தூதர்கள் சொன்னதை போல இவரும் தான் அனுபவித்த இயேசுவை பிறருக்கு எடுத்துச் சொல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்லி முடிந்த அளவிற்கு அனைவரையும் இயேசுவின் அருகிலே கொண்டு வருபவராக இருக்கின்றார். ஆம், அன்பு சகோதரமே, திருத்தூதர் அந்திரேயாவின் விழாவை சிறப்பிக்கிற நாளிலே அவரிடம் காணப்பட்ட இறைவனை தேடி அவரோடு இருந்து அவர் அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்ற வாஞ்சையை கடவுளிடம் கேட்போம். இரண்டாவதாக நாம் அழைக்கப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளிலே நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் உயர்வடைகின்ற பொழுது பிறருடைய வளர்ச்சியிலே மகிழ்பவர்களாக நாம் வாழ இறையருள் கேட்போம். மூன்றாவதாக, நாம் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை நம்மோடு இருக்கின்ற மக்களுக்கு வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக எடுத்துச் சொல்லி இறைவனுடைய சாட்சிகளாக வாழ முயற்சிப்போம். புனித அந்திரேயாவின் வழியாக இறைவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உதவும் இதயம் கொண்டவரே, உவரியின் காவலரே, அபயம் இறையில் கண்டவரே, இயேசுவின் தூயவரே. உதவும் இதயம் கொண்டவரே, உவரியின் காவலரே, அபயம் இறையில் கண்டவரே, இயேசுவின் தூயவரே. யோவான் சீடனாய் பணி தொடங்கி இயேசுவின் சீடரை பணி முடித்து, யோவான் சீடனை பணி தொடங்கி இயேசுவின் சீடரை பணி முடித்து, புனிதராய் இதயம் நிறைந்தவரே, மறைபணியாற்றி மறைந்தவரே. போற்றுகிறோம் பலவேந்திரரே, வாழ்த்துகிறோம் அருள் தந்தவரே. போற்றுகிறோம் பலவேந்திரரே, வாழ்த்துகிறோம் அருள் தந்தவரே.